திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 90வது திருப்பதிகம். தலம் திருசீகாழி. பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். அரனை உள்குவீர் பிரமனூருள் எம் பரனையே மனம் பரவி உய்மினே. காண உள்குவீர் வேணு நற்புறத்து தாணுவின் கழல் பேணி உய்மினே. நாதன் என்பீர்கள் காதல் ஒண் புகழ் காதல் ஒண் புகழ் ஆதிபாதமே ஓதி உய்மினே. அங்கம் மாது சேர் பங்கம் மாயவன் வெங்குரு மன்னும் எங்கள் ஈசனே. வானிலாச்சடை தோணிவண்புரத்து ஆணி நற்பொன்னை காணுமின்களே. பாந்தளார்ச்சடை பூந்தராய் மன்னும் ஏந்து கொங்கையாள் வேந்தன் என்பரே. கரிய கண்டனை சிரபுரத்துள்ளெம் அரசை நாள்தோறும் பரவி உய்மினே. நரவம் ஆர்பொழில் புறவ நற்பதி இறைவன் நாமமே மறவல் நெஞ்சமே. தென்றில் அரக்கனை குன்றில் சண்பை மண் அன்று நெறித்தவா நின்று நினைமினே. அயனும் மாலுமாய் முயலும் காழியான் பெயல்வை எய்தி நின்றியலும் உள்ளமே. தேரரமணரை சேர்வில் கொச்சை மண் நேரில் கழல் நினைந்து ஓரும் உள்ளமே. தொழுமனத்தவர் கழுமலத்துறை பழுதில் சம்பந்தன் மொழிகள் பத்துமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திருநிலை நாயகி தாயார் உடனுறை அருள்மிகு திருத்தோணியப்பர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.